பட்டா நிலத்தில் செல்லும் வண்டிப்பாதை பட்டாதாரர் ஆக்கிரமிப்பு, 14 ஆண்டுகள் சட்ட போராட்டம். ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது எப்படி என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான இன்றைக்கு 129வது காணொலியை நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய நில உரிமை விழிப்புணர்வு காணொலிகள்ல நிலவியல் வண்டி பாதை, கால் பாதை, சர்க்கார் புறம்போக்கு பாதை, பட்டா நிலத்தில் செல்லும் பாதை இவைகளெல்லாம் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டால் அதை சட்ட ரீதியாக நுணுக்கமாக அகற்றுவது எப்படி என்பது குறித்தும், அவற்றையெல்லாம் கடந்து ஆக்கிரமிப்புகள் அதிகாரிகளால் அகற்றப்படாமல் போனால் சென்னை மற்றும் மதுரை உயர்நீதிமன்றங்களில் வழக்கு தாக்கல் செய்து எப்படியெல்லாம் அகற்றப்பட்டது என்பது குறித்து வெற்றி கதைகளை கொடுத்திருக்கிறோம். அதே போல அந்த UDR பட்டா, நத்தம் பட்டா ரெண்டுக்குள்ள வேறுபாடுகள் என்ன, இவற்றில் பிழைகள் ஏற்பட்டால் அவைகளை எப்படி நாம் திருத்துவது, முதல்ல அவைகளை எப்படி கண்டறிவது, அதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவை, எங்கு அணுகுவது, குறிப்பாக 1865 முதல் வருவாய்த்துறையில என்னென்ன ஆவணங்கள் எந்தெந்த ஆண்டுகள்ல என்னென்ன பெயர்கள்ல எந்தெந்த அலுவலகங்களில் பராமரிக்கப்பட்டுள்ளது, அவற்றையெல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்துல வீட்டில் உட்கார்ந்துகிட்டே தபால் எழுதி அதன் மூலமாக நாம் பெறுவது எப்படி என்பது குறித்தும், இந்த மோசடி ஆவணங்கள் உருவாக்கப்பட்டால் அவைகளெல்லாம் பதிவுத்துறையில இந்த புதிய பதிவு திருத்த சட்டம் பிரிவு 77A கீழே எப்படி அது ரத்து செய்ய முடியுமா முடியாதா என்பது குறித்த குழப்பத்திற்கெல்லாம் தீர்வு காணக்கூடிய வகையில நம்ம இந்த வீடியோக்களை கொடுத்திருக்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தும் பொழுது அவைகள் சரியாக உள்ளதா என்பதை சரிபார்த்து பயன்படுத்தி உங்கள் நில உரிமையை மீட்டு நீங்கள் வெற்றி பெறுங்கள். அதே போல அம்பத்தூர்ல பணியாற்றிய 16 வருவாய் வட்டாட்சியர்களுக்கு பட்டா வழங்க மறுத்த காரணத்தால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு மாத காலம் தண்டனை விதித்து பிடி வாரண்ட் பிறப்பித்துள்ளார். அது குறித்து நம்ம 127வது வீடியோவில் கொடுத்திருக்கிறோம். அவற்றை முழுமையாக பாருங்க. அந்த வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்திருக்கிறோம். அதே போல 101 முதல் அந்த 128 வரை உள்ள 28 வீடியோக்கள் லிங்கையும் அந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கு. அவையில முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கு சேலம் மாவட்டம் மேட்டூர் தாலுகாவில் 14 ஆண்டுகளாக பட்டா நிலத்தில் செல்லும் நிலவியல் வண்டி பாதையில அந்த பாதையை பட்டாதாரர் அழித்து ஆக்கிரமிப்பு செய்து கற்களை கொட்டி திட்டுகளை ஏற்படுத்தி தடை ஏற்படுத்தி அதை விவசாய நிலமாக தன்னுடைய விவசாய நிலத்தோடு இணைத்துக் கொண்டு பல உழவு பணிகள் செய்து வந்தார். அவற்றை அகற்றுவதற்காக 14 ஆண்டுகளாக பக்கத்து நிலத்தில் இந்த பாதையை பயன்படுத்தி செல்லும் பட்டாதாரர்களும் பொதுமக்களும் பெரும் சட்ட போராட்டங்கள் நடத்தியும் எவ்விதமான நடவடிக்கை எடுக்கப்படல. கடந்த ஆண்டு பாதிக்கப்பட்டவர்கள் நம்முடைய நில உரிமை மீட்புக் குழுவை அணுகி நம்முடைய ஆலோசனையின்படி அரசாணையின் 540 வருவாய் வட்டாட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் ஆக்கிரமிப்பை அகற்றும்படி, இது ஒரு அரசு நிலம், அதாவது பட்டா நிலத்தில் பாதை சென்றால் அதை அரசு நிலமாக கருத வேண்டும் என்று சொல்லி அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக நாம் தொடர்ந்து மனுக்களை தாக்கல் செய்த எல்லா விதமான உதவிகளையும் செய்தோம். இருப்பினும் வருவாய்த்துறையினர் எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்காத காரணத்தால் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் ரிட் ஆப் மேண்டமஸ் தாக்கல் செய்து அந்த வழக்கானது தலைமை நீதியரசர் முன்பு விசாரணைக்கு வந்த பொழுது அரசு வழக்கறிஞர் இந்த பாதையில் ஆக்கிரமிப்புகள் இருந்தால் அதை நாங்கள் நில அளவை செய்து ஒரு மாத காலத்தில் அகற்றிக் கொள்கிறோம் என்று கூறினார். அதையே ஒரு உத்தரவாக தலைமை நீதியரசர் அவர்கள் அடங்கிய அமர்வானது பிறப்பித்தது. அந்த உத்தரவை பெற்று அதன் மீது மனு வைத்து வருவாய் வட்டாட்சியரும் சமர்ப்பித்த பின்னிட்டும் எவ்விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை. குறிப்பாக முத்துராஜா என்ற தாசில்தார் அதில் நடவடிக்கையை எடுக்காமல் விட்டுவிட்டு சென்றார். பின்னிட்டு மரியாதைக்குரிய விஜய் என்ற தாசில்தார் அங்கு பணியில் சேர்ந்தார். அவரும் எவ்விதமான நடவடிக்கைகளும் எடுக்காத காரணத்தால 4 மாதங்கள் கடந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வதற்காக வழக்கறிஞர் அறிவிப்பு வட்டாட்சியர் கொடுத்த பின்னிட்டு வட்டாட்சியர் அவர்கள் உடனடியாக மனுதாரர் மற்றும் ஆக்கிரமிப்பாளர்களை அழைத்து முறைப்படி உரிய விசாரணை நடத்தி முறைப்படி தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்டம் பிரிவு 7 கீழே நோட்டீஸ் கொடுத்து அந்த நோட்டீஸ் பெற்ற பின்னிட்டும் ஆக்கிரமிப்பாளர் ஆக்கிரமிப்பை அகற்றிக்கொள்ள மறுத்த காரணத்தால் முறைப்படி அவருக்கு சட்ட ரீதியான வாய்ப்புகள் வழங்கப்பட்டும் அவர் ஆக்கிரமிப்பை அகற்ற கண்டுகொள்ளாதிருந்த காரணத்தால் தமிழ்நாடு நில ஆக்கிரமிப்பு சட்ட பிரிவு 6 படி நோட்டீஸ் வழங்கப்பட்டு காவல்துறை துணை கண்காணிப்பாளருக்கு ஒரு கடிதம் வழங்கி பாதுகாப்பு கேட்டு அதன்படி கடந்த மாதம் அந்த ஆக்கிரமிப்பு முழுமையாக அகற்றப்பட்டது. அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்காக 14 ஆண்டுகள் இந்த சட்ட போராட்டம் நடந்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோமீட்டர் நீளத்திற்கு ஆக்கிரமிப்பு இருந்துள்ளதை வருவாய்த்துறையினர் காலை 10:30 மணி முதல் மாலை 5 மணி வரை போராடி காவல்துறை பாதுகாப்பு சட்டப்படி அந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றப்பட்டு தற்பொழுது பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக திறந்துவிடப்பட்டுள்ளது. இதுபோன்று பட்டா நிலத்தில் செல்லும் நிலவியல் வண்டிப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்ற முடியும் என்று மீண்டும் மீண்டும் நமது நில உரிமை மீட்புக் குழு தமிழகம் முழுவதும் சட்ட போராட்டங்கள் நடத்தி வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில கோயம்புத்தூர் மாவட்டம் பொள்ளாச்சியிலும், நாமக்கல் மாவட்டம் மோகனூரிலும் சரி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலும் சரி, திருப்பூர் மாவட்டம் ஊத்துக்குளியிலும் சரி, இதுபோன்று தமிழகம் முழுவதும் சட்ட போராட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. உண்மை, நேர்மை, சத்தியத்துடன் போராடினால் நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம் என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள். பணபலமும் ஆள்பலமும் சொந்த உள்ளூர் செல்வாக்கு பலமும் கொண்டவர்களால் எவ்விதத்திலும்
பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு, பொது சொத்துக்களை ஆக்கிரமித்திருந்தால் அவற்றிலிருந்து தப்ப முடியாது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதனால் ஆக்கிரமிப்பாளர்களும் நம்முடைய நண்பர்கள் தான். அவர்கள் இது போன்ற அரசு நிலங்களிலோ அரசு பாதைகளிலோ அல்லது பட்டாளத்தில் செல்லும் பாதைகளிலோ பிற பட்டாதாரர்கள் செல்ல இயலாத, பொதுமக்கள் செல்ல இயலாத தடை ஏற்படுத்தினால் அந்த தடைகளை கடந்து சட்டப்படி அதை அகற்ற முடியும் என்பதை நாங்கள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டிருக்கிறோம். ஆக நீங்கள் ஆக்கிரமிப்பு செய்யாதீர்கள். அப்படி ஆக்கிரமிப்பு செய்திருந்தாலும் கூட பெருந்தன்மையாக நீங்கள் அந்த ஆக்கிரமிப்பை அகற்றி நான் மக்களுக்காக வழிபடுகிறேன் என்று சென்றால் உங்களுக்கு மரியாதையும் புகழும் கிடைக்கும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். இதுபோல அடுத்த வீடியோவில் 130வது வீடியோவில் தமிழ்நாடு தகவல் ஆணையமானது காவல்துறை இணை ஆணையர் அலுவலக பொது தகவல் அலுவலர் அவர்கள் மனுதாரருக்கு ரூபாய் 25,000 ரூபாய் இழப்பீடாக வழங்க வேண்டும் என்று அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளதை அடுத்த வீடியோவில் காண உள்ளோம். நன்றி.